ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அரைக்கீரை பொரியல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்காக ஒரு கத்தை அரைக்கீரை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி 2-3 தண்ணி விட்டு நல்லா கழுவி இந்த மாதிரி தண்ணி வடிகிற மாதிரி ஒரு கூடையில் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா தண்ணி வந்து வடிஞ்சிருக்கணும். கீரை ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு பெரிய வெங்காயம், 4-5 பூண்டு, அப்புறம் ரேஷனில் கொடுத்த அந்த துவரம்பருப்பு 1 ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். துவரம்பருப்பு முக்கியமாக இம்பார்ட்டண்ட்டு. கடுகு, உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது வதக்கிறப்ப நான் வந்து கீரைக்கு தேவையான சால்ட்டு உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு நுணுக்கி வச்சுக்கோங்க. அதில் வந்து கீரையை சேர்த்தாச்சு. இப்போ இந்த வாணலில் ஃபுல்லாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் கீரை. துவரம்பருப்பு இது கூட சேர்த்துடணும், நீங்கள் முன்னாடியே சேர்த்துடணும். கீரையை போட்டு ஒரு கிளறு கிளறி அது கூட துவரம்பருப்பு சேர்த்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த துவரம்பருப்பு போட்டு நம்ம நல்லா வந்து கிளறி விடணும். தண்ணி நல்லா வடிகட்டி போடுங்க. துவரம்பருப்பு கொஞ்சம் நிறையா போட்டாலுமே நல்லா தான் இருக்கும். இங்கே பாருங்கள், அப்படியே கீரை எவ்வளோ குவான்டிட்டி இருந்தது, இப்போ எவ்வளோ தூரம் கம்மியாயிடுச்சுன்ட்டு. இது நல்லா போட்டு கிண்டிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மேலே மூடுறதுக்கு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். சிம்மில் வச்சுக்கோங்க. இறக்குறப்ப லாஸ்ட்டாக தேங்காய் பூ போடுங்க. தேங்காய் பூ போட்டு இறக்குனிங்கன்னா சும்மா சுட சுட சூப்பராக இருக்குங்க அந்த கீரை பொரியல். நான் அந்த கீரை பொரியல் வைக்கிற அன்னைக்கு அதை வெறுமனே சாப்பிட்ருவேன், சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்ருவேன். அந்த பருப்பு எங்கே இருக்குதுன்னே தெரியாது. நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.